அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். நூற்று அறுபத்தி ஆறின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பதினைந்து ஆறு இருபது இருபத்தி நான்கு சனி. ஒரு நாள் பிரான்சிஸ் பக்தியுடன் இறைவேண்டலில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது சகோதரர் பெர்னார்டு ஆண்டவரின் அனுமதியோடு சாத்தானுடன் பற்பல மல்யுத்தங்களையும் சோதனைகளுக்கும் உட்படுத்தப்படுவார் என கடவுள் அவருக்கு வெளிப்படுத்தினார். இக்காரணத்திற்காக பிரான்சிஸ் சகோதரர் பெர்னார்டு மீது மிகுந்த பரிவிரக்கம் கொண்டு அவரை தனது அன்பு மகனாக நேசித்தவராய் அவருக்கு சாத்தானிடமிருந்து வெற்றியை கொடுக்க வேண்டும் என இறைவனிடம் பல நாட்களாக கண்ணீரோடு மன்றாடினார். இவ்வாறாக பிரான்சிஸ் இறைவனிடம் பயபக்தியோடு மன்றாடி கொண்டிருந்த போது ஒரு நாள் இறைவன் அவருக்கு, பிரான்சிஸ், பயப்பட வேண்டாம், ஏனெனில் சகோதரர் பெர்னார்டுவை தாக்குகின்ற அனைத்து சோதனைகளும் கடவுளால் அனுமதிக்கப்படுகின்றவையே. அதன் வழியாக அவருடைய நற்பண்புகளை அதிகரிக்கவும், குறிப்பாக அவர் தனது தகுதியின் கீழ் கிரீடத்தை வென்றெடுத்து விண்ணக அரசின் விருந்தில் பிற விருந்தினர்களின் ஒருவராக அவர் அமர்ந்து இறுதியாக அவர் தனது எதிரிகள் அனைவரையும் வென்றெடுப்பார் என்றார். இந்த இறைவார்த்தையை கேட்டவுடன் பிரான்சிஸ் பேருவகை கொண்டவராய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. சமூகத்தில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் குறித்த பட்டியல் ஒன்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டு உள்ளது. இந்த விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடித்தாக வேண்டும் என்று உங்களிடம் எதிர்பார்க்கப்படுகிறது. இவற்றிற்கு அப்பாற்பட்டு நீங்கள் வாழ முயற்சித்தால் உங்கள் மீது சுயநலவாதி என்ற முத்திரை குத்தப்படும். ஆனால் நீங்கள் ஒன்றை வரையறுக்கும் போது நீங்கள் அதில் சிக்கிக் கொள்கிறீர்கள். எனவே இந்த சமூக பட்டியலை கிழித்து எறியுங்கள்.
சமூக வரையறைகள் ஏற்படுத்தியுள்ள சிறைகளிலிருந்து மேலெழுங்கள். உங்கள் வாழ்வின் வரையறையை விரிவுபடுத்துங்கள். கூட்டத்தாரிடமிருந்து தனித்து உயர்ந்து நில்லுங்கள். சராசரி மனிதனை விட உயர்ந்த நிலையில் வாழுங்கள். நீங்கள் வாழும் விதத்தை கொண்டு எதிர்கால சந்ததியினருக்கு உத்வேகத்தை கொடுங்கள். அடுத்து வரும் சந்ததியினருக்கு உங்கள் வாழ்க்கை ஒரு செய்தியாக இருக்கட்டும். விழித்தெழுங்கள். நாளை சந்திப்போம்.